நேற்று விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு மூணாவது நாள் விநாயகரை கொண்டு போயிட்டு கரைப்பாங்க இல்லையா? அந்த விநாயகரை கொண்டு போய் கரைக்கும் போது இந்த ஊரில் என்னென்ன கூத்து நடந்திருக்கு அப்படின்னு பாருங்களேன். கொஞ்சம் அமைதியாகவே பாருங்கள். இதில் வந்துட்டு அந்த சவுண்டெல்லாம் நான் கம்மி பண்ணிட்டேன். இதனுடைய ட்ரெண்டிங்கே லாஸ்ட்டில் தான் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. இந்த பாப்பாங்க ரெண்டு பேரும் இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, பார்த்துட்டே இருங்களேன். கட்டுமா கட்டு, நல்லா வளைச்சி இழுத்து பிடிச்சி டைட்டாக கட்டுமா, அப்போ தான் நல்லா ஆட முடியும். ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கங்க. வேடிக்கை பார்க்க வந்தவங்க எப்படி ஆடுறாங்க பாருங்களேன். இப்போ அந்த பாப்பா இழுத்து பிடிச்சி கட்டினாங்கல்ல, அந்த பாப்பா பாருங்கள் எப்படி குதிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இவங்க ரெண்டு பேருக்கும் இப்போ உண்மையிலேயே சாமி வந்துடுச்சு. கூட சேர்ந்து ஊர் மக்கள் எல்லாம் எவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்கள். சாமி கூட சேர்ந்து என்ஜாய் பண்ணுற ஊர் இந்த ஊராக தான் இருக்கும். இது வயசான விநாயகர் போல், அதான் சீக்கிரமாக மலை ஏறிடுச்சு. ஆனால் அந்த சின்ன குட்டி விநாயகர் பாருங்களேன், அந்த பாப்பா மேலே இருக்க விநாயகர் எவ்வளோ ஆட்டம் ஆடுறாரு பாருங்க இன்னமும்.